Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 2018 Day 29 counselling இன்றைக்கி முடிஞ்சிருக்குங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாலுமே வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் வந்து ரெண்டு கேட்டகரி கேண்டிடேட்ஸுக்கு இருக்குது. என்னென்னா டபுள் ஸ்டார் கொடுத்து to be filled next phase of கவுன்சிலிங்ன்ட்டு ரெண்டு கேட்டகரிக்கு கொடுத்துருக்குறாங்க. அது ரொம்பவே கொஞ்சம் வருத்தமான விஷயம் தான் அந்த கேண்டிடேட்ஸுக்கு. ஸோ இன்றைக்கி என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடு அப்படியே விட்டுருங்க. 183 வந்து செகண்ட் ஃபேஸ் ஆஃப் கவுன்சிலிங்கில் ஃபில் பண்ண போகிறதா சொல்லிட்டாங்க ஜென்ரல் டர்னில். ஓகே, இப்போது பிசிஎம் ஜென்ரலில் 8 8 வேகன்சிஸ் தாங்க இருக்குது. 9 பேர் வந்து இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அந்த ஜென்ரலில் இருக்கிற அந்த 8 வேகன்சிஸையுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா to be filled next phase of counselling அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இது ப்ராப்ளம் என்னென்னா, சப்போஸ் இப்போ இன்றைக்கி கவுன்சிலிங் அட்டன் பண்ணதில் இப்போது 9 + 8 இருக்குல்ல, இன்றைக்கி நிறைய கேண்டிடேட்ஸ் அந்த 8 கேண்டிடேட்ஸுமே எக்ஸ்ட்ரா வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து அந்த வேலை கிடச்சிருக்கும். ஐ மீன் எக்ஸ்ட்ரா வந்திருந்தாங்கன்னா ஆல்ரெடி வந்திருக்காங்க. சப்போஸ் அந்த மாதிரி வந்திருந்தாங்கன்னா அந்த 8 வேகன்சிஸும் கொடுத்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு கிடச்சிருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நினச்சி பாருங்கள், இன்றைக்கி கவுன்சிலிங் அட்டன் பண்ணி இல்லை செகண்ட் நாங்கள் வந்து செகண்ட் ஃபேஸில் வந்து ஃபில் பண்ண போகிறோம், நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த கேண்டிடேட்டுடைய மனநிலையை நினச்சி பாருங்கள், ரொம்பவே கஷ்டம். ஸோ பிசிஎம் ஜென்ரலில் 8 வேகன்சிஸை வந்து செகண்ட் ஃபேஸில் ஃபில் பண்ணுறதா சொல்லிட்டாங்க. அது ஒரு வருத்தம். அண்ட் எஸ்டி ஜென்ரலில் 44 வேகன்சிஸ் இருக்குது, அதையும் செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்கில் ஃபில் பண்ணுறதா சொல்லி ஹோல்ட் பண்ணி வச்சுட்டாங்கங்க. செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் எப்போ கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் எதுவும் இல்லை இப்போதைக்கு. அதுவும் இல்லாமல் இப்போ புதுசாக வேறு எக்ஸாம் வரப்போகுது, Group 2A and then Group 4 வரப்போகுது. ஸோ குரூப் 4ல் ஒரேடியாக ஆட் பண்ணி சேர்த்து பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருக்கா, இல்லை செகண்ட் ஃபேஸ் கண்டக்ட் பண்ணுற ஐடியா இருக்கா அப்படிங்கிறது டிஎன்பிஎஸ்சி தான் முடிவெடுக்கணும். ஏன்னா சில கேண்டிடேட்ஸ் பிஃபோராக போன கேண்டிடேட்ஸ் சொன்னது என்னென்னா, செகண்ட் ஃபேஸ் ஆஃப் கவுன்சிலிங் வந்து இப்போது இது முடிஞ்ச உடனே ஸ்டார்ட் பண்ணிட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை என்ன ஏதுன்னு தெரியல. ஒரு சில பேர் என்னென்னா 6 மாதம் கேப்பில் தான் second phase of counselling conduct பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ 6 மாதம் கேப்பில் கண்டக்ட் பண்ணுறாங்களா என்னன்றது தெரியல. இது டிஎன்பிஎஸ்சி தான் இதுக்கு அஃபிஷியலான பதில் சொல்லணும். ஸோ பாவங்க இது. ஆனால் பிசிஎம் ஜென்ரல் கேண்டிடேட்ஸுக்கு மட்டும் 8 வேகன்சிஸ் நினச்சி பாருங்களேன். சப்போஸ் அந்த 8 பேருமே இன்றைக்கி போயிருந்து ரிட்டன் வீட்டுக்கு வந்திருந்தாங்கன்னா எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். அழகாக 8 தானே ஈஸியாக ஃபில் பண்ணி விட்டுட்டு இருக்கலாம், அது பண்ணாமல் விட்டுட்டாங்க. எஸ்டி ஜென்ரலில் 44ங்க, அதுவும் to be filled next phase of counselling. So எல்லாமே இங்கே எஸ்டி உமனை தவிர மீதி எல்லாமே ஃபில் ஆயிடுச்சு. எஸ்சிஏ உமன் 0ங்க, பிசிஎம் உமன் 0. பிசிஎம் இதுக்கு முன்னாடி லக்கி லக்கின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஸோ பிசிஎம் வந்து 0 ஆக்கிட்டாங்க, ரைட்டுங்களா? ஸோ இப்போது இன்றைக்கி ஜென்ரலில் பார்த்தீங்க அப்படின்னா 54 வேகன்சிஸ் வந்து ஃபில் ஆகிருக்குங்க. அந்த 54 வேகன்சிஸில் ரிமைனிங் இருக்கிறது இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்டி உமனில் 2 இருக்குது, அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா பிசிஎம் ஜென்ரலில் 8 வேகன்சிஸ் கிடையாது, அது வந்து நெக்ஸ்ட் ஃபேஸ்ன்னு சொல்லிட்டாங்க. பிசிஎம் உமனும் 0 ஆகிடுச்சு. எஸ்டி ஜென்ரல் 44 நெக்ஸ்ட் ஃபேஸு, எஸ்சிஏ உமனும் 0 ஆயிடுச்சு. அப்போ ரிமைனிங் இருக்கிறது ஒன்றே ஒன்று தான், ST woman 2 vacancies. So ST category மட்டும்தான் இருக்குது, உமனில் 2 வேகன்சிஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரி தான் எல்லாமே வரும். ஸோ இதுதான் ஜென்ரலில். நெக்ஸ்ட்டு பிஎஸ்டிஎம்மை பொறுத்த வரைக்கும் BCM general 0, BCM woman 0, SCA woman 0. Remaining இருக்கிறது எஸ்டி ஜென்ரலில் 14, எஸ்டி உமனில் 3 3 மட்டும்தாங்க இருக்குது. ஸோ பிஎஸ்டிஎம் இன்றைக்கி ஒட்டு மொத்தமாக 29 ஃபில் ஆயிருக்கு. ஸ்பெஷல் கேட்டகரி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எம்பிசி ஜென்ரல் பிளைண்டை தவிர மீதி எல்லாமே வந்து ஃபில் ஆகியிருக்கு. ஸோ மீதி எல்லாமே ஃபில் ஆகியிருக்குன்னா இதில் சேஃபர் ஜோனில் இருக்கிறது என்ன அப்படின்னா ஜென்ரல் டர்ன் எக்ஸ் சர்வீஸ்மேன் அந்த கேட்டகரியும், ஜென்ரல் டர்ன் டெஸ்டிடியூட் விடோ அந்த கேட்டகரியும், இப்போ பிசி எக்ஸ் சர்வீஸ்மேன் ஆட் ஆயிருக்கு. ஒன்றே ஒன்று தான் பிரச்சனை கிடையாது, கொஞ்சம் ஓரளவுக்கு போகும். ஏன்னா லாஸ்ட் வாரம் தான். ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் தாக்கு பிடிக்கும். மீதிலாம் வந்து எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்கும்னு தெரியல. ஸோ இன்றைக்கி ஸ்பெஷல் கேட்டகரியில் 16 பேர் வந்து எடுத்திருக்காங்கங்க. நெக்ஸ்ட்டு ஓவராலாக பார்க்கும்பொழுது 7209ல் ரிமைனிங் இருக்கிறது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1034 தான் ரிமைனிங் இருக்குது. இன்றைக்கி 99 வந்து எடுத்திருக்காங்க, 99 கேண்டிடேட்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி வருத்தப்படக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசிஎம் ஜென்ரலில் இருக்கக்கூடிய வெறும் 8 வேகன்சிஸ் அதை வந்து next phase of second phase of counselling fill பண்ணுறதா சொல்லிட்டாங்க. அப்புறம் எஸ்டி ஜென்ரலில் 44 வேகன்சிஸை second phase of counselling fill பண்ணுறதா சொல்லிட்டாங்க. இது ரெண்டு தான் இன்றைக்கி வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஸோ அவ்வளோதாங்க. இப்போ பேலன்ஸ் இருக்கிறது இன்றைக்கி கவுன்சிலிங் முடிவில் 1034. ஓகேங்களா? So thank you so much.